ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதி பாரதி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ஆண்டாள்ற சாப்பாடை பார்த்து எல்லாரும் புகழ்ந்துடுறாங்க. அப்போ பாட்டி வந்து ஏண்டிமா எனக்கு கொஞ்சம் தண்ணி குடுறி, எதுக்குடி இப்படி காரமாக போட்ட, அதுவும் ஆத்த எப்படி சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னால் அவ்வளோ காரமாக இருக்கே அப்படின்னது பாட்டி அவங்க விரதம் இருந்தாங்க இல்லையா சாப்பிடாம, அதனால அவங்க வாய்க்கு பசிக்கு அது ருசியாக தான் இருந்திருக்கும் அப்படின்னதும் நல்ல புத்திசாலி தாண்டி அப்படின்னு பாட்டி வந்து பாராட்டினதும் ஆண்டாள் வந்து சிரிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம சாரதாமாவையும் நம்ம பார்வதியும் தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா சாரதாமாவை பார்க்கறதுக்கு லாயர் வராங்க. லாயர் வந்து உடனே இங்கே பாருங்கம்மா, உங்க பேரனோட பேருக்கு தான் முழு சொத்தையும் மாற்ற சொன்னீங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னதும் சரி நான் உங்க ஆஃபீஸ்க்கு வரணுமா அப்படின்னு சாரதாம்மா கேட்குறாங்க. ஜெஜ அதெல்லாம் அவசியமே இல்லைம்மா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னதும் பாரதி செம்ம டென்ஷன் ஆயிட்டு அவர் போனதுக்கு அப்புறமா இங்க பாருங்க யாருக்கிட்ட இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னதும் இங்க பாரு கண்டவ குழந்தைக்கெல்லாம் எதுக்கு என்னோட சொத்தை எழுதி வைக்கணும், அதான் என் பேர குழந்தைக்கு நான் முழு சொத்தையும் மாத்தி எழுத போறேன் அப்படின்னதும் இங்க பாருங்க நானும் என் தமிழும் உங்ககிட்ட சொத்து வேணும்னு கேட்டமா நீங்களா தந்தீங்க, இங்க பாருங்க இப்படி திமிரு பிடிச்சி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னதும் என்ன ஓவரா வாய் நிழுது, ஆமா என் பிள்ளைக்கு இதெல்லாம் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா, இங்க பாருங்க நீங்க இப்படி வஞ்சகத்தோட நடந்துப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை, உங்க சொத்து வேணாம் ஒண்ணு வேணாம் அப்படின்னதும் இப்போ நீ வாழ்ற வாழ்க்கையே என் புள்ள போட்ட பிச்சை, ஆமா பண்ற தப்ப பண்ணிட்டு தியாகம் பண்ணிருக்கீங்க அவ்வளவுதான், ஆனா அதையும் தாண்டி நானும் ஆதியும் மனசார காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு பாரதி சொல்லிட்டு இருக்காங்க. ஓஹோ அப்படியா, இங்க பாரு கண்டவ குழந்தைக்கெல்லாம் எங்களோட சொத்தை வந்து எழுதி வைக்க முடியாது, அதனால பிறக்க போற என் பேர குழந்தைக்கு மட்டும்தான் அப்படின்னதும் இங்க பாருங்க உங்க சொத்து வேணாம் ஒண்ணு வேணாம், முதல்ல எங்க விஷயத்துல தலையிடுறத நிப்பாட்டுங்க, நீங்க இவ்வளவு மோசமா நடப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு கை நீட்டி பேசுனது. ஏய் என்ன கை நீட்டி பேசுற பாரதி, இங்க பாருங்க நீங்க மரியாதையா பேசுற அளவுக்கு ஒன்றும் அவ்வளோ வேர்த் கிடையாது, நீங்க நல்லவங்கன்னு தான் நினைச்சேன், ஆனா இப்படி இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இந்த விஷயம் ஆதிக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னதும் இங்க பாரு என் புள்ள என் பேச்சை தான் நம்புவாரு அப்படின்னு நம்புவான் அப்படின்னதும் உடனே நம்ம பாரதி கண்டிப்பா ஆதி என்னோட பேச்சை தான் நம்புவாரு, நானும் தமிழும் இன்னைக்கு வீட்டை விட்டு போய் நாளைக்கு ஆதி வந்து தமிழும் பாரதி எங்கன்னு கேட்டா அப்போ தெரியும் ஆதி யாரு நம்புறாரு யாரு நம்பலன்னு பாக்குறீங்களா அப்படின்னதும் சாரதாமாவில எதுவும் பேச முடியல, அமைதியாயிடுறாங்க. இப்படித்தான் இப்படி எந்த ஒரு விஷயத்திலையும் தலையிடாம அமைதியா வீட்டுக்கு வந்தமா கொஞ்ச நாள் இருந்தமா தங்கினமா போனமான்னு இருக்கணும், அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலை பாத்தீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு பாரதி அங்கிருந்து போனதும் நாம சாரதாமா வாயிடுச்சு போய் நிக்கிறாங்க.
அதுக்கப்புறமா சாரதமா நடந்த விஷயத்த தர்மலிங்க கிட்ட சொன்னதும், பாத்தீங்களாமா அந்த அளவுக்கு அவளுக்கு திமிரு வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாட்களால உங்களையும் உங்க புள்ளையும் பிரிச்சு கண்டிப்பா உங்களை வீட்டை விட்டு விரட்டி அடிப்பா. அதனால உங்க புள்ளைய உங்க கூட வச்சுக்கிறது தான் உங்களுக்கு நல்லா அப்படின்னு அந்த இடத்துல தர்மலிங்கம் ஏட்டி விட்டுடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஆண்டாள் வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா, அதான் நீங்க சொல்றதெல்லாம் என் புள்ள நல்லா செஞ்சிருச்சுல, நீங்க மருமகளா ஏத்துக்க வேண்டியதுதானே அப்படின்னு தர்மலிங்கம் சொன்னதும், ஆமாமா மருமகளா ஏத்துக்கிறேன், ஆனா சில பல விஷயங்கள் இன்னும் இருக்கு அப்படின்னு அவங்க வந்து சொன்னதும், என்ன என் பொண்ணு கொஞ்சம் கோவப்படுவா அப்படிங்கிறாங்க தர்மலிங்கம். என்னது கோவப்படுவாளா? சேச்சே அநியாயத்து கோவப்படுவான்னு அப்படின்னு சமாளிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து தர்மலிங்கம் ஒருத்தவங்களுக்கு ஃபோன் போட்டு வர சொல்றாங்க. அது நம்ம ஆண்டாளோட தாய் மாமா. அவங்க வந்ததும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க மாட்டியா அப்படின்னு திமிரா பேசுறாங்க. என்னது காலில் விழவா அப்படின்னதும், என்ன காலை தானே விழ சொன்ன அப்படின்னு திமிரு பிடிச்ச மாதிரி பேசுறாங்க. சரி உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, பண்ணி எடுத்துட்டு வரா அப்படின்னதும் நல்ல ஸ்ட்ராங்கா டீயும் பஜ்ஜியும் எடுத்துட்டு வா அப்படின்னதும் சரிங்கய்யா அப்படின்னு கையை கட்டிட்டே போய் ரெடி பண்ணிட்டு வந்து கொடுத்ததும் அவரு ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்காரு. என்ன இதுல அவரு பஜ்ஜியா அதுன்னு உடனே இதை கொஞ்சம் வைங்களேன் எழுந்துறீங்களா அப்படின்னு கையை மடக்கி அந்த ஆளை போட்டு அடிடினா அடிச்சு விரட்டி அடிச்சுடுறாங்க. இதை பார்த்து ஆண்டாளோட அத்தை வந்து அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. என்னம்மா கோபப்பட மாட்டேன்னு சொல்லி இப்படி இருக்கா? ஐயோ அத்தை, நான் எப்பவும் மரியாதையா நடந்து பார்த்தேன், அவரு நம்மள அசிங்கப்படுத்தி பேசினாரா, அதான் எனக்கு கோபம் வந்துருச்சு, மற்றபடி நான் அடக்கமான பொண்ணு அப்படிங்கிறது. சரிம்மா எனக்கு டயர்டா இருக்கு, நான் போய் தூங்குறேன் அப்படின்னுட்டு ஆண்டாளோட மாமியார் தூங்க போறாங்க. இதை பார்த்து எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம பாரதி வந்து வீட்டுல இல்லாத கேப்ல ஒரு பொட்டில வாங்கிட்டு வந்து நேரா தர்மலிங்கம் வந்து நம்ம பாரதியோட பெட்ரூம்ல மறைச்சு வச்சுட்டு நேரா அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் சாரதாமா வீட்டுல இருக்காங்க. எதுவுமே தெரியாத மாதிரி தர்மலிங்கம் வராங்க. என்ன காலங்காலத்திலே வந்துட்டீங்க அப்படின்னு சாரதாமா கேக்குறாங்க. இல்லம்மா பாரதி என்னோட பேர் சொல்லி கடைக்கு போய் ஒரு பொட்டில் வாங்கிட்டு வந்தாலாம், அதான் என்ன இதுன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தா அப்படிங்கிறது. என்ன சொல்றீங்க? ஆமாமா கண்டிப்பா அவர் ரூம்ல தான் இருக்கும், என்ன இதுன்னு நம்ம பார்க்க வேணாமா, வாங்க பார்க்கலாம் அப்படின்னுட்டு சாரதாமாவும் தர்மலிங்கமும் ரூம்ல போய் பாக்குறாங்க. பார்த்தா குடிக்கிற பாட்டில் இருக்கு. இதை பார்த்த சாரதாமா, என்ன பாட்டில் இது, நீங்க தெரிஞ்சாக்களுக்கு போன் போட்டு கேளுங்க அப்படின்னதும் உடனே தெரிஞ்சாக்கள் அதாவது டாக்டருக்கு போன் போட்டு இது என்ன பாட்டில் அப்படின்னு கேட்டதும் அவரும் இப்படி கர்ப்பத்தை இல்லாம பண்ற பாட்டில் அப்படின்னு சொன்னதும் சாரதாமா செம அதிர்ச்சியாகி உடனே செம டென்ஷன் ஆகுறாங்க. பாத்தீங்களாமா குழந்தை இல்லாம பண்றதுக்கு பாரதி இப்படி பண்ணிருக்கா அப்படின்னதோ இன்னைக்கு பாரதி நான் ஒரு கை பண்ணாம விட மாட்டா அப்படின்னு சாரதாமா டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் இதான் எனக்கு வேணும், இதோடய பிரிச்சு அந்த ஆடியோ கூட கூட்டிட்டு போ, பாரதி நடுத்தருவில் நிக்கணுங்கிற மாதிரி தர்மலிங்கம் மோசமா யோசிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட்.